சோஸ்டோ ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம். அப்போ பொண்ணும் இருக்கு, விலையுயர்ந்த மத்ததும் இருக்கு. ஆனா அறிவுள்ள உதடுகள் அது எல்லாவற்றுக்கும் மேலானது. நீங்க இந்த பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேச்சாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த பேச்சாளர்களுடைய பேச்சை கேட்பதற்காகவே நிறைய பேர் வராங்க. அதுக்கு காசு கட்டி கூட கேட்க வராங்க. அவங்களுடைய பேச்சு அந்த அளவுக்கு மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிறதாக இருக்குது. நீங்கள் சாலமன் பாப்பையாவாக இருக்கலாம், இல்லை நம்ம பர்வீன் சுல்தானா மேடமாக இருக்கலாம், ராஜா சாராக இருக்கலாம், இப்படி நிறைய பேர் நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்களா, பாரதி பாஸ்கர் அவங்க போலலாம். அவங்களுடைய பேச்சுக்காகவே அவங்களுக்கு என்ன தரப்படுகுதுன்னா வெகுமானம் தரப்படுகுது. அவங்க ஒவ்வொருவருமே சொல்றது அவங்களுடைய பேச்சுக்கு காரணம் அவங்க திறமையை வளர்த்துக்கிட்டதுனால மட்டும் இல்லை, அவங்க நிறைய புத்தகங்களை படிக்கிறதால இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னதை நான் வந்து கேட்டிருக்கேன். அப்போ ஒரு புத்தகம் என்ன செய்யுது, அந்த புத்தகம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை, ஒவ்வொருவருடைய ஞானத்தின் வெளிப்பாடாக அந்த புத்தகத்தை எழுதுறாங்க. அப்போ அந்த புத்தகத்தை படிக்கிற அது போல நிறைய புத்தகங்களை படிக்கும் போது இவங்களுடைய அறிவு பெருகுது. இவங்க அப்படி பெருக்கின அறிவை அவங்க உதடுகளின் மூலமாக மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கிறாங்க. சிலர் கைகளின் மூலமாக எடுத்துரைக்கிறாங்க, சிலர் உதடுகளின் மூலமாக எடுத்துரைக்கிறாங்க. அப்படி எடுத்துரைக்கிற உதடு விலையுயர்ந்த ரத்தினமா. அப்போ நம்ம வாயின் வார்த்தை தான் என்ன செய்து நம்மளுடைய மதிப்பை கூட்டுது. இப்போ அவங்களுக்கு வந்து லட்சங்கள்ல கூட அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம், ஒரு மீட்டிங்க்கு இவ்வளவோ ஆயிரங்கள்னு விலை பேசலாம். ஆனா அந்த விலைக்கு நிகர் இல்லை அவங்க பேசுகிற வார்த்தைகள். இது போலதான் நம்மளுடைய கர்த்தர் நம்ம வேதத்துல நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உன் வாயின் வார்த்தைகள் விலையுயர்ந்த ரத்தனம் போல இருக்குதா அப்படின்னு தான் கர்த்தர் நம்மகிட்ட கேட்கிறார். இப்போ இந்த விலையுயர்ந்த ரத்தனமான வார்த்தைகள் நம்ம உதடுல இருந்து வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த வேதத்துல நம்ம கற்று தேர்ந்தவங்களாக மாத்திரம் இருந்தா பத்தாது, நிறைய வசனங்களை அடுக்கலாம். இருப்பிடத்தை சொல்லி ஒன்று கொரிந்தியர் இதுல இருக்கு, ஆஹ் சங்கீதத்துல அது இருக்குன்னு நம்ம நிறைய சொல்லி நம்ம வந்து நம்ம என்னுடைய ஞானத்தை இல்லை யாரோ ஒருத்தர் அவங்களுடைய பைபிள் ஞானத்தை வெளிப்படுத்தலாம். ஆனா வாயிலிருந்து இந்த வார்த்தை வருதா, உள்ள இருந்து ஆவியானவர்ல இருந்து அந்த வார்த்தை வருதாங்கிறது அது சென்றடைகிற மனிதருடைய இருதயத்தை அது மாற்றுதாங்கிறதுலதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கவே முடியும். பேசுகிற நமக்கு தெரியும், நம்ம புத்தியின் அறிவுல பேசுகிறோமா ஆவியானவர் இதை பேசுகிறாரான்னு பேசுறவங்களுக்கு தெரியும். ஆனா எதிர்த்தாத்துல இருக்கிறவங்க எப்பா எவ்வளவு வார்த்தைகளை சொல்றாங்க, வேதத்துல இவ்வளவு கரைச்சு குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து தோணும். அப்போ பெண்களாகிய இருக்கிற நாம இன்னும் அதிகமாக நம்ம நாவின் வார்த்தைகள் விலையுயர்ந்த ரத்தனமா மாறணுமா. எல்லாரும், அதாவது எந்த பேட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈவன் சர்ச்ல கூட நிறைய பேரு பெண்களை அஹ் மட்டம் தட்டி பேசுகிற அளவுக்கு நம்மளுடைய சுபாவம் இருக்கிறதாக அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டு பெண்கள் சேர்ந்தா என்னப்பா பேச போறாங்க, காசிப் தான் பேச போறாங்க, பெண்கள் ரொம்ப வாயாடியா இருப்பாங்க, பழசெல்லாம் பேசுவாங்க, முடிஞ்சு போனதை பேசுவாங்க, சில இதை மறக்காம குத்தி காட்டி பேசுவாங்க. இப்படி நம்மளை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லப்படுது. ஆனா கர்த்தர் நம்மளை என்ன சொல்றாரு? விலையுயர்ந்த ரத்தனம் போல நம்ம வார்த்தை இருக்கும்போது நம் வாயின் வார்த்தைகளாலே என்ன செய்யலாம்? அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்துறது மட்டும் இல்ல, நம்ம வீட்டை கட்டவும் செய்யலாம். அப்போ இந்த நாவின் வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப நிதானமா இருக்கணும். நம்ம ஞானத்தோடு நடந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து மூன்றரை வருஷம் ஊழியம் பண்ணாரு இல்லையா? இந்த மூன்று வருஷத்துல அவரை குற்றம் சாட்டும்படியான ஒரு சூழ்நிலையும் யாருக்குமே கிடைக்கல. ஏன்னா அவர் வந்து ரொம்ப நிதானமாகவும் யோசிச்சும் அதை ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து அந்த தேவ பலத்திலேயே அவர் வந்து பண்ணதுனால அவர் குற்றம் சுமத்த முடியாதபடி அவர் வந்து என்ன செஞ்சாரு? நடந்து கொண்டார். நாமளும் அப்படிதான் என்ன செய்யணும்? நிதானிக்கணும். நம்ம ஒவ்வொரு காரியத்தை நினைக்கும் போதும் பேசும் போதும் வீட்டுல ஒரு சம்பவம் நடக்கும் போதும் நீங்க பாத்தீங்கன்னா மரியாள அந்த வார்த்தைகளை தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இயேசு கிறிஸ்துவை பத்தி சகரியா வந்து தீர்க்க தரிசனம் சொல்லும் போது. அதே போல யோசேப்பு வந்து தன்னுடைய சொப்பனத்தை சொல்லும் போது அவங்க அப்பா யோசேப்பு அதை தன் இருதயத்திலே வைத்து கொண்டார். வைத்து கொண்டாருன்னா என்ன அர்த்தம்? இவன் பேசுறது ரியாலிட்டி இல்ல, இது ரொம்ப பயங்கரமானதாக இருக்கு. ஆனாலும் இத பொத்தாம் பொதுவா லேசா விட்டுடாம அதை சிந்தித்து இதை தேவ சமூகத்துல வைத்து விசாரிக்கிற ஒரு பழக்கம் உள்ளவங்களாக அந்த அவங்க வந்து காணப்பட்டாங்க. அப்போ நம்மளையும் கர்த்தர் அப்படிதான் சொல்றாரு. நீ வந்து கேட்கிற எல்லா வார்த்தைகளையும் உன் கண்ணு முன்னாடி நடக்கிற எல்லா காரியத்தையும் அப்படி டேக் அவுட் பண்ணாத. நீ யோசி, நிதானி. வீட்டுல என்ன நடக்குது, கணவர் என்ன நடந்துக்கிறாரு, பிள்ளைகள் என்ன நடந்துக்கிறாங்க, இதெல்லாம் யோசிச்சு நிதானிச்சு தேவ சமூகத்துல வந்து நம்ம ஜெபிக்கும் போது நம் வாயின் வார்த்தைகள் நம்ம வீட்டுல விலையுயர்ந்த ரத்தினங்கள் இருக்கிற வீடு எப்படி ஆஹ் எதிர்காலத்தை குறித்து வருத்தப்படாம, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்னன்னு கஷ்டப்படாம அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? ஏன்னா நம்ம வீட்டுல செல்வம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல. அது போல ஒரு பெண்ணுடைய நாவின் வார்த்தைகள் ஒரு குடும்பத்திற்கு ரொம்ப பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும். பத்து கட்டளைகளை கொண்டு வந்த மோசேயுடைய முகம் பிரகாசித்தது போல ஆஹ் முத்துக்களை விட விலையேற பெற்ற நாவை உடையவ உடைய பெண்களாக நம்ம இருக்கும்போது அது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப சொஸ்தத்தை தரும். இப்படி இந்த பேச்சாளர்களுடைய பேச்சுகளை கேட்டு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் நிறைய நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இவங்களை வந்து கூட்டு போவாங்க. ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஏன்னா அவங்க வந்து மோட்டிவேட் ஆகி நல்லா படிக்கணும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள அடுத்த டுவெல்த்து எக்ஸாம் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதணும். அவங்க ஃபோக்கஸ் வந்து அவங்கள வந்து ஒரு பூஸ்டப் பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு டீடாக்ஸ் கொடுக்கறதுக்காக அவங்களெல்லாம் கூப்பிட்டு வராங்க. அது போல் நம்ம வாயின் வார்த்தைகள் இருக்கும்போது, நம்ம சத்திய வார்த்தைகளை எடுத்து பேசி இந்த காரியத்தெல்லாம் செய்யும்போது நம்ம வீட்டாருக்கும் இதே காரியம் நடக்கும்னு கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமா எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா நம்ம வாயின் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப ஒவ்வொருத்தராலும் கேட்கப்படுது. நம்ம பேசுகிற, ஒருவேளை நம்ம நார்மலா பேசுறதா கூட இருக்கலாம், நம்மளுடைய பேச்சை வச்சு இவங்க இப்படித்தான் அப்படின்ட்டு ஒவ்வொருவரும் கணிக்கக்கூடும் நம்மளுடைய வாயின் வார்த்தைகள். அப்போ அந்த வாயின் வார்த்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையோடு உபயோகிப்போம். விலையுயர்ந்த ரத்தனம் போல நம்ம நாவை வந்து உருவாக்கி வைத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு மட்டும் லாபம் இல்லை, நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது மிகுந்த ஆசீர்வாதத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ விலையுயர்ந்த ரத்தனம் உள்ள வார்த்தைகளாக மாற ஜெபத்துல தினமும் நம் நாவை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்துல ஜெபிப்போம். ஆவியானவரை நிறைவாக்க சொல்லுவோம். God bless you.